இருபத்தி ஓரு ஆண்டுகள் பழமையான கோவை மயிலாடுதுறை வரை செல்லும் ஜென் சதாப்தி விரைவு ரயில் புதுப்பொலிவுடன் அதிக வசதிகள் கொண்டு இன்று முதல் இயக்கம் கேக் வெட்டி கொண்டாடிய ரயில் பயணிகள் ஜென் சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில் இந்திய ரயில்வேயில் ரயில்வேயிலிருந்து பிரபலமான சிக்கனமான மற்றும் அதி விரைவு ரயில் சேவையாகும் ஜனா என்ற சொல் பொதுமக்களை குறிக்கிறது முழுமையாக முன்பதிவு செய்யப்பட்ட இந்த ரயிலில் இரண்டு வகுப்புகளில் இருக்கைகள் உள்ளன குளிர் உட்காரும் நாற்காலி கார் மற்றும் இரண்டாம் வகுப்பு இருக்கை உள்ளன இந்த ஜன் சதாப்தி விரைவு ரயிலானது தமிழகத்திற்குள் இயக்கப்படும் ஒரே ரயிலாகும் கடந்த இரண்டாயிரத்து மூன்று அன்று தொடங்கிய இந்த ரயில் சேவையானது பதினெட்டு முதல் இருபது ரயில் பெட்டிகள் கொண்டுள்ளது இதில் சுமார் இரண்டாயிரம் பயணிகள் முன்பதிவு மட்டும் செய்து பயணிக்கின்றனர் இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து இரண்டு கோடிக்கும் அதிகமான பயணிகள் பயணம் செய்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது இந்த ரயில் முன்னூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் ஈரோடு திருச்சி தஞ்சாவூர் மயிலாடுதுறை போன்ற பத்து ரயில் நிலையங்களிலும் நின்று சென்று சுமார் ஆறரை மணி நேரத்தில் செல்கிறது கோவையில் காலை ஏழு பதினைந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் பிற்பகல் ஒரு மணிக்கு மயிலாடுதுறை சென்றடைகிறது மீண்டும் மயிலாடுதுறையிலிருந்து இருந்து மூன்று பத்து மணிக்கு புறப்பட்டு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கோவை ரயில் நிலையம் வந்தடைகிறது இந்த ரயில் கும்பகோணம் நாகூர் மற்றும் வேளாங்கண்ணியில் உள்ள கோவில்களுக்கு கோவை மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வரும் பயணிகளுக்கு குறுகிய காலத்தில் வசதியான பயண அனுபவத்தை இந்த ரயில் சேவை வழங்குகிறது மேலும் டெல்டா மாவட்டங்களில் உள்ள பொதுமக்கள் மேற்கு தமிழக பகுதியில் உள்ள நகரங்களுக்கு செல்ல வசதி ஏற்படுத்த வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் பயணிகளின் வசதிக்காக தற்பொழுது அதன் திறனையும் மேம்படுத்தும் வகையில் இந்த ரயில் லிங்க் ஹாக்மேன் புஷ் பெட்டிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது எல்ஹெச்பி பெட்டிகள் அதிக விசாலமானவை சிறந்த வசதிகளை செய்துள்ளன மேலும் அதிக வேகத்திற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது இதன் சிறப்பாகும் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகள் பழமையான இந்த கோயம்புத்தூர் ஜென் சதாப்தி விரைவு ரயில் புது பொலிவுடன் இன்று காலை ஏழு பதினைந்து முதல் இயக்கப்படுவதையொட்டி அதில் தொடர்ந்து பயணிக்கும் பயணிகள் கோவை ரயில் நிலையத்தில் கேக் பெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர்